மகாராஜா படத்துக்கு இணையான டிவிஸ்ட். ஓடிடியில் பார்க்க கேரளாவின் சூப்பர் crime thriller. கேரளா சினிமாவில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வெளியான மகாராஜா படத்துக்கு இணையான டிவிஸ்ட் கொண்ட ஒரு தரமான சஸ்பென்ஸ் crime thriller படம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கேரளாவில் உள்ள ஒரு பள்ளியில் நாயகி அமலா பால் ஸ்போர்ட்ஸ் டீச்சராக இருக்கிறார். ஒருநாள் சுயநினைவு இல்லாத நேரத்தில் இவரை சிலர் பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள். தன்னை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கியவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அமலா பால் எப்படி பழிவாங்கினார் என்பதுதான் இப்படத்தின் மையக்கரு. கேரளாவில் பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் பாலியல குற்றங்கள் குறித்தும் அதற்கு காரணமாக இருக்கும் போதை கலாச்சாரம் குறித்தும் இந்த படம் ஆணித்தரமாக பேசியிருக்கும். இந்த படத்தின் கிளைமாக்ஸ் டிவிஸ்ட் கிட்டத்தட்ட மகாராஜா படத்துக்கு இணையாக இருக்கும். மேலும் மகாராஜா படத்தில் வருவது போலவே பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்து இந்த படமும் பேசியிருக்கும். மலையாளத்தில் அமலா பால், செம்பன் வினோத் இணைந்து நடித்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற இந்த படத்தின் பெயர் டீச்சர். எதிர்பாராத கிளைமாக்ஸ் டிவிஸ்டுடன் சேர்ந்து ஒரு விறுவிறுப்பான சஸ்பென்ஸ் திரில்லர் படத்தை பார்க்க விரும்புபவர்கள் நெட்பிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் உள்ள இந்த படத்தை பார்க்கலாம். தமிழ் டப்பிங்கிலும் உள்ளது.